வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேக்சினேஷனுக்கான ஷெட்யூலை போட்டிருந்தோம். ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அப்போ என்கிட்ட நிறைய கேட்டிருந்த கமெண்ட்ல எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே இந்த டிவார்மிங்கை பற்றி எங்களுக்கு நிறைய டவுட் இருக்கு, எவ்வளோ எவ்வளோ எம்எல் எந்தெந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாகவும் நான் இதில் காமிச்சிருக்கேன், நான் என்னோட கோழிங்களுக்கு டிவார்மிங் பண்ணதை. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். வீடியோவோட எண்டில் உங்களுக்கு அதுக்கான ஷெட்யூலையும் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு மேபி உங்களுக்கு இதுக்கப்புறம் எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த டிவார்மிங்கில் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு க்ரோத், ஒரு சிக்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஒன் டே சிக்ஸ்ல இருந்து அது ஒரு ப்ரீடர் ஆகிற வரைக்கும் அதோட க்ரோத் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். Week to week, month to month பார்த்தீங்கன்னா அந்த க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து சரியான சீரான வளர்ச்சி. அது நடக்கலை, க்ரோத் இல்லைன்னும் போது சம்திங் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நம்ம கன்ஃபார்மாக அனலைஸ் பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த டிவார்மிங். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேங்க்லேருந்து தண்ணி வருது, அந்த தண்ணி கரெக்டாக சீராக பூமிக்கு வரணும், அந்த பைப்புக்குள்ளே தண்ணி குழாக்குள்ளே வந்து பூமிக்கு வரணும்னா அந்த குழா நடுவில் எந்த ஒரு அடைப்பும் பழுதும் இருக்கக்கூடாது. ஸோ அதே தான் இங்கேயும் ஒரு கோழி என்னென்ன சாப்பிடுதோ அது அப்படியே மோஷனில் வந்துடணும். அந்த குடல்ல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்ன்றதை நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்கு இடைப்பட்ட நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள், புண்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் இந்த குரோத் அடிபடும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம குடல் புண்ணுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வாட்டி டிவார்மிங், அந்த குடல் புழுக்களை நீக்கி ஒரு சீரான ஜீரண சக்தியை கொடுத்து சீராக சேவல் கோழிங்க வளர்ச்சியை பார்க்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிவார்மிங்கை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றின உங்களுக்கு நான் வாயில சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஸோ இது என்னென்ன ஏஜ் குரூப்புக்கு என்னென்ன டோஸில் எவ்வளோ எம்எல்ல கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே இதில் காட்டுறேன், பார்ப்போம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு அதோட ஷெட்யூலையும் காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் இப்போ நான் இந்த ப்ராக்டிக்கலாக நான் காட்டுறதுல என்னென்ன அளவில் கொடுக்குறன்றதை கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்துக்குங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டிவார்மிங்கை வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்ட போகிறேன். ஸோ எந்தெந்த வயசு கோழிங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எம்எல் கொடுக்குறன்றதை மட்டும் டீட்டெயிலாக பாருங்கள். நம்ம எப்போவுமே டிவார்மிங்க்கு யூஸ் பண்ணுற பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா அல்பமார். ஸோ இந்த மெடிசன் தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. எப்போவுமே நீங்கள் ஆங்கில மருந்து வாங்கும்போது அதோடைய எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து வாங்கிக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில இடத்துல அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க, ஓல்டு ஸ்டாக்காக கூட இருக்கலாம், அது நமக்கு பிரச்சனையாக வந்து முடியும் அந்த டேட்டை பார்க்காம கொடுத்துட்டிங்கன்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 3 ml சிரஞ்சி. இந்த சிரஞ்சி மொத்தமாகவே 3 ml தான். ஸோ நம்ம இளம் குஞ்சுங்களுக்கு கொடுக்குறோன்றதுனால இதில் 2 ml மட்டும் நம்ம மெடிசன் எடுத்துக்கலாம். 2 ml மட்டும் மெடிசன் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற அந்த 1 ml நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் டைவெர்ட் ஆகிடும், பவர் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எடுத்ததுமே ஹெவி பவரோட நம்ம இளம் குஞ்சுங்களுக்கு கொடுத்தா வயிறு புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1 ml தண்ணி டைவெர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதோட வீரியம் குறைஞ்சிரும். பெரிய கோழிங்களுக்கு நீங்கள் அப்படியே ராவாகவே கொடுக்கலாம் தண்ணி கலக்காமல். ஸோ இளம் குஞ்சுகள்ன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மொத்தமாக கரெக்டாக நம்ம 3 ml எடுத்துக்கிட்டோம். இந்த சிரஞ்சிக்கு நடுவில் ஏர் இல்லாமல் இந்த கேப் இல்லாமல் மெடிசன் வெளியே வர அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா பொரிச்சு 5 நாள் தான் ஆயிருக்கு. அந்த இளம் குஞ்சிக்கு நம்ம டிவார்மிங் பண்ண போகிறோம். எந்த அளவு கொடுக்குறன்றதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்டுறது. இது பார்த்தீங்கன்னா 5 நாள் தான் ஆயிருக்கு. ஸோ 5 நாள் ஆன குஞ்சுக்கு வந்து நம்ம ரொம்ப கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த 2 ml கொடுத்தாலே போதும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு ஆனால் வளர்ச்சியே இல்லை. வளர்ச்சி இல்லாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். குடலில் புழு இருந்துச்சுன்னா என்ன தான் நீங்கள் இறை போட்டாலும் அது வந்து அந்த புழுக்கு தான் சேருமே தவிர கோழிங்களுக்கு சேராது. கரெக்டாக பாருங்கள், அந்த 2 கோடு தான் அடிக்கிறேன் நான். இந்த வயசு குஞ்சுங்களுக்கு அந்த 2 கோடே போதுமானது. 0.2 ml நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா அந்த கோழி குஞ்சோட சைஸ் பாருங்கள், கரெக்டாக பொரிச்சு 5 நாள் தான் ஆயிருக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ கிளியராக நான் காட்டுறது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய டவுட்டு கேட்கக்கூடாது. இந்த டிவார்மிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சவாலாக இருக்குது. எவ்வளோ கொடுக்கணும், எப்பப்போ கொடுக்கணும், எந்தெந்த வயசில் கொடுக்கணும்னு தெரியல நிறைய பேருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வயசு கோழி குஞ்சுங்களுக்கு 0.2 அந்த 2 கோடு இருந்தால் போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
கோழி குஞ்சோட சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பொரிச்சு 5 நாள் ஆன குஞ்சு. அந்த 2 ml போதுமானது. ஸோ இப்போ அந்த குஞ்சுங்களை வந்து தாய்க்கிட்டே விட்டுடலாம். தாய்க்கும் கொடுக்கலாம். தடுப்பூசி போடுறதுக்கு முன்ன ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு முன்னாடி நம்ம அதுக்கும் டிவார்மிங் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்சு கரெக்டாக ஒரு 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. சைஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இவங்களுக்கு வந்து 0.3 ஒரு கோடி எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம், அவ்வளவுதான். கரெக்டாக 0.3 கொடுத்தா போதும். இந்த விடை பார்த்தீங்கன்னா இது பொரிச்சு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கிட்ட வரப்போகுது. ஆனால் எக்ஸாக்டாக ஒரு மாதம் கூட ஆகலை, ஒரு 25 நாள் 28 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து அதே 0.3 கொடுத்தாலே போதும். இந்த விடை பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. இவருக்கு வந்து 0.5. இந்த சைஸில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம 0.5 கொடுக்கலாம். இவங்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு 5 நாள் 6 நாள் எக்ஸ்ட்ரா ஆனவங்க தான். ஸோ 0.5 கொடுக்கலாம். அதே தண்ணி டைவர்ட் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராவாக கொடுக்க போகிறோம், தண்ணி கலக்காமல். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முட்டை விடுற கோழிங்க. முட்டை விடுற கோழிங்களை தனியாக அடைச்சி வைப்போம். ஸோ இவங்க எப்போ நீங்கள் மெடிசன் கொடுக்கும்போதும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிவார்மிங் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி கலக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே டைரெக்டாக நான் இதை நினச்சா கூட ஃபுல்லாக உங்களுக்கு 3 ml எடுத்துடலாம். பட் உங்கள் அளவுக்காக நான் காட்டுறேன். ஒரு ஒரு கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ml எடுத்தாலே போதும். இதுதான் 1 ml. நான் அந்த கையில் வச்சுருக்க பாருங்கள், அதோட அளவு தான் 1 ml. So முட்டை விடுற கோழிங்களுக்கு வந்து நம்ம 1 ml, அதுக்கு மேலே கொடுக்க தேவையில்ல. 1.5 ml 2 mlலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 1 ml கொடுத்தாலே போதும். இந்த முட்டை விடுற பருவத்துலேருந்து ப்ரீட் சேவல் வரைக்கும், களம் பறக்கிற சேவலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் 1 ml கொடுத்தாலே போதும். அதை விட அதிகமாக கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனால் கோழி முட்டை விட்டுட்டு இருக்குனே, மெரி வாங்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் டிவார்மிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சிலரோட டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை விடும்போது டிவார்மிங் பண்ணால் கரு கலைஞ்சிராதா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து 100% இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனது கிடையாது. ஏன்னா நம்ம பண்ணியிருக்கிறோம். பொட்டை இழைச்சிக்கிட்டு வருது, தீனி நல்லா எடுக்குது, ஆனால் வெயிட்டே இல்லை அப்படின்னும் போது நம்ம டிவார்மிங் பண்ணலாம். பட் மெதி வாங்கும்போது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா பண்ணாதீங்க. முட்டை வச்சு முடிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க, அப்படி பயமாக இருந்துச்சுன்னா. ஆனால் பண்ணலாம், தவறு கிடையாது. ஏன்னா இதோட வழி வேறு, அதோட வழி வேறு. இது வந்து டைரெக்டாக வாய் வழியாக குடலுக்குள்ளே தான் போகும், மோஷன் வழியாக புழுக்களை தள்ளிடும். பட்
இன சேர்க்கை அப்போ பார்த்தீங்கன்னா அது வேறு வழி. அந்த வழியில் போகும்போது உங்களுக்கு கரு கூட்டுறது வேறு வழின்றதுனால அதில் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஸோ இவங்கெல்லாம் மேய்ச்சலில் இருக்கிற கோழிங்க. இந்த வயசு கோழிங்களுக்கும் நீங்கள் வந்து 1 ml கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இது கன்னி பொட்டை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கன்னி பொட்டை பருவத்திலேருந்து கூவுன சேவலாக இருந்தால் கூவுன பருவத்துலேருந்து நீங்கள் 1 ml தாராளமாக கொடுத்துட்டு வரலாம், தவறே கிடையாது. இந்த பொட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட இருக்கும். கையிலேயே தூக்க முடியாது நம்மளால், அந்த அளவுக்கு ஹெவி வெயிட்டு. பட் வெயிட் ஏற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து நீங்கள் கொழுப்பு இல்லாமல் ஏற்றணும், அதுதான் அதில் இருக்கிற ஒரு விஷயம். இவங்களுக்கும் 1 ml கொடு. இவங்களுக்கு பூச்சி மருந்து தேவைப்படாது. பட் இருந்தாலும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பண்ணுவோம், அதுக்காக பண்ணுறது.
நான் ப்ராக்டிக்கலாக காமிச்சிருந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. ஸோ வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் சீராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் சேவல் கோழிங்க கரெக்டான வளர்ச்சியில் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு ஷெட்யூல் நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருந்தேன், அதையும் நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஷெட்யூலு. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் சேவல் கோழிங்க ரொம்ப ஆரோக்கியமாக சூப்பராக வளரும். வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது இதே போல் ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.